மருமல என் மொவளை பத்தியா நைசா அப்படி கண்ணுல மண்ணு தூவிட்டு பொட்டிட்டு ஓடிடலான்னு பார்த்தா நல்ல வேளை புடுங்கிட்ட.
அம்மா வீட்ல இருந்து ஆட்டையை போட்டுட்டு போறதே வச்சு வழியா போச்சு. சித்தப்பு, பொட்டிக்குள்ள என்ன இருக்கு? புதையலா?
எல சோனமுத்தா, எல தம்பி, இந்த பொட்டிக்குள்ள எனக்கு பிடிச்ச பொருள் ஒண்ணு இருக்கு, அப்படித்தானே?
இது மாமியா கிழவிக்கு பிடிச்ச பொருளா? அது என்னவா இருக்கும்?
ஆமாக்கா, நீ சொன்ன மாதிரி புடிச்ச பொருள் தான். பொட்டியை பார்த்தா நீ கண்டுபிடிச்சிருப்பிய. சின்ன பொண்ணு, அதை கொஞ்சம் திறந்து காணிமா.
நினைச்ச இதான் இருக்குன்னு. இந்த பொட்டியில தான் முன்னாடி இந்த கருப்பட்டி எல்லாம் மிப்பாவோ. எல தம்பி, நல்ல அளவோல இருக்க உடன்குடி கருப்பட்டி சூப்பரா இருக்கு. மேல காப்பி எல்லாம் போட்டு குடிச்சா எம்மா களி கிண்டுன எப்படி இருந்துருமா, அல்வா துண்டு மாதிரி இருக்கும். யாதுல இந்த கருப்பட்டி விலைக்கே வாங்கிட்டு வர?
ஏக்கா, என் கூட 3ஆம் கிளாஸ்ல படிச்சாம்ல ஃப்ரெண்டு இந்த கோவிந்தன், நம்ம வீட்டுக்கு கூட என்ன அடிக்கடி தேடி வருவாம்ல.
ஆமல குவாவிந்தே, ஆமா அவன தந்தான்.
நான் உன்னை பார்க்க வரும்போது 2 ஏத்தவங்கள கொண்டு வந்தேக்கா. அந்த வர வழியில நம்ம கோவிந்த பாத்துக்கிட்டான். எங்க மக்கா போறான்னா. நான் தான் சொன்னேன், எங்க அக்கா செல்லத்தாயே பார்க்க போறேன்னே. என் மக்கா செல்லத்தாய் அக்காவை பார்த்து எவ்வளவு வருஷமாச்சு, நான் கேட்டதா சொல்லு அப்படின்னு பைக்கில் இருக்கா ஒரு கருப்பட்டி பாக்ஸ் தூக்கி என் கையில தந்தான்.
அப்படியால கருப்பட்டிக்கு துட்டு எதுவும் குடுத்தியா குடுக்கலையோ?
இக்கா, என்கிட்ட ஒரு 500 ரூபா கொஞ்சம் சில்லறையும் இருந்துச்சு. அவன்கிட்ட கொடுத்தேன். பய வாங்கவே மாட்டேன்ட்டான். செல்லத்தாய் அக்கா எங்க அக்கா மாதிரி, எனக்கு உடப்புறவா சகோதரி மாதிரி. எங்க அக்காவுக்கு நான் கொடுக்கேன் கருப்பட்டி, அதுக்கு நீ துட்டு தாரியா அப்படின்னு வாங்க மாட்டேன்னு பையன் நிலையா நின்னுபிட்டான்.
நல்ல பாசக்கார பையன்.
அக்கா, அவன் ஒண்ணு சொல்லிட்டு கண்ணீர் விட்டான். சின்ன வயசுல நம்ம வீட்டுக்கு வருவான்ல, அப்ப நீ இந்த களியும் கருவாட்டு குழம்பெல்லாம் வச்சு வச்சு குடுப்பியான், எல்லாம் தின்னு மக்கா தின்னு மக்கான்னு.
ஆமல, அவ வீட்டுல கொஞ்சம் கஷ்டம் பத்தியா, அங்கிருந்து நம்ம வீட்டுக்கு விளையாட வருமாம்ல அவங்கட சேர்ந்து. அப்போ நீனும் சாப்பிடும்போது பாம்போல நிப்பான். அந்தால வா மக்கா, நீனும் என் தம்பி தான், வந்து உட்காந்து சாப்பிடலன்னு சொல்லி உட்கார வச்சு சாப்பாடு போட்டு கொடுப்பேன். அவன் அளவோல சாப்பிடுவான். எல சோனமுத்தா, நீ என் உடம்புறந்த தம்பி, அவன் உடம்புறவாத தம்பி, அவ்வளவுதான் வித்தியாசம். நான் ரெண்டு பேருக்கு வித்தியாசமே பார்க்க மாட்டேன்.
மாமியா கிழவிய நம்ம என்னவோ ஏதோ நினைச்சுமே, சின்ன வயசுல நல்லா பாசமா தான் இருந்திருக்கு.
நான் தான் அந்த எல்லாம் இன்னும் ஒரு பழக்கொலையை கொண்டு போ, பிள்ளைகளுக்கு வீட்டுல கொண்டு குடு அப்படின்னு சொல்லி ஒரு கொலையை தூக்கி கொடுத்தேன். வேண்டான்னு சொன்னான். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் உள்ளதுல கொண்டு போல அப்படின்னு அந்த கொண்டு போனான்.
எல சோனமுத்தா, கோவிந்த ஒரு நாள் வந்தாம்னா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா என்ன?
ஆ சரிக்கா சரி.
மருமோள, இந்த கருப்பட்டி காப்பி உனக்கு போட தெரியுமா?
எனக்கு அதெல்லாம் போட தெரியாது. சாதா சீனி போட்டு நம்ம காப்பி போடுவோம்ல, தூள்லாம் போட்டு, அந்த காஃபி தானே நம்ம வீட்டுல போடுவோம், அதானே எனக்கு தெரியும்.
கொண்டா மருமோள கருப்பட்டியா, நான் கருப்பட்டி காப்பி போட்டு கொண்டு வரேன், எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்லு. இந்த பஞ்சுகளை வேற நம்ம ரூம்ல கிடந்தால அவளை மறந்துட்டோமே, அவளுக்கும் ஒரு கப்பு காப்பியை கொடுத்துரும்.
ஹலோ சித்தி, நான் தேவா பேசுறேன்.
ஏ மக்கா, நல்லா இருக்கியா? எப்ப கிளம்புத? அன்னைக்கு கிளம்புதுன்னு சொன்ன, வேலை இருக்குன்னு அம்மா சொன்னா, அதான் லேட்டா கிளம்புதியா? அப்படியா, நீ கிளம்பிட்டே எப்படி?
சித்தி, ஊருக்கு கிளம்பியாச்சு. ரயில்வே ஸ்டேஷன்ல தான் நின்றுட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 1/2 an hour ஆகும் ட்ரெயின் கிளம்புறதுக்கு. அதுக்குள்ள ஒரு கப் காஃபி குடிச்சிடலாம்னு நினைச்சு உட்காந்துருக்கேன்.
அண்ணே thanks.
Sir, coffee வச்சிருக்கேன். சாரி மேம், கால் பட்டு லேசா பேக் தட்டி கீழே விழுந்துட்டு.
ஓகே அண்ணே, பரவாயில்ல.
ஆமா சித்தி, அம்மா தூங்கிட்டு இருக்காவளோ? சரி சரி, பரவாயில்ல, எழுப்பாண்டா. நீங்க பிறகு சொல்லிருங்க என்ன, நான் பிறகு கால் பண்றேன் ட்ரெயின்ல ஏறின பிறகு. ஆ ஓகே, ஆ சரி சித்தி. ஆ ஆ.
மருமோளா குடிச்சு பாரு, நான் போட்ட கருப்பட்டி காப்பி எப்படி இருக்குன்னு.
அட அட காப்பினா இதுல காப்பி எது ஜம்முன்னு இருக்குதே, நல்ல உடம்புக்கும் நல்லதுல கருப்பட்டி காப்பி.
எனக்கு சின்ன வயசுல என் தம்பிட்ட காட்டு பாரு, எல்லா இடமும் கருப்பட்டி காப்பி தான், சீனி காப்பியே கிடையாது.
ஏக்கா உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம அம்மா ஒரு கல்யாண வீட்டுக்கு நம்மள கூட்டிட்டு போனாள்ல?
ஆமல தம்பி சோனமுத்தா, இன்னைக்கு நாள எனக்கு ஞாபகம் இருக்கு. மர்மல அப்பம்லாம் சீனி காப்பி கிடையாதுல்ல, அந்த கல்யாண வீட்டுல சீனி காப்பு புதுசா போட்டிருக்காவோ. எங்க அம்மா என்கிட்டயும் என் தம்பிக்கிட்டே வந்து, மக்கா இந்த கல்யாண வீட்டுல சீனி காப்பி போட்டிருக்காவோ, நல்லா இருக்கும் பாத்துக்கோ, வாங்க மக்கா குடிப்போம் வா வா வான்னு எங்க உசுர வாங்கிட்டா.
அப்படியே
நாங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு ஒடியா போய் அந்த சீனி காப்பியை குடிச்சோம். இப்ப பாத்தியா டாக்டர் என்ன சொல்லுதாவோ, அதிகமா சீனி எடுக்காதீங்க, சீனி எல்லாம் போட்டு காப்பி குடிக்காதீங்க, கருப்பட்டி எடுங்க அங்காவோ. எப்படி பாத்தியா காலம் மாறி போய் கிடக்குன்னு.
ஆமதே, ஆச்சரியமால இருக்கு. அப்ப ஒரு கப்பு சீனி காப்பிக்கு எப்படி ஓடி இருக்கீங்க நீங்க?
அதை நினைச்சாலும் இப்ப சிரிப்பா வருது பாத்துக்கா.
எதே எங்களுக்கெல்லாம் போட்டு தந்தியா, நீங்க கருப்பட்டி காப்பி குடிக்கலையா?
குடிக்கணும் மருமலா, எனக்கு தனியா எடுத்து வச்சிருக்கேன், போய் அடுக்கல்ல குடிச்சிட்டு வரேன்.
இது என்ன அநியாயமா இருக்கு, தனியா போய் அடுக்கால குடிக்க போதா? ஒருவேளை ஒரு கப்புக்கு மேல ஒரு செம்ப மடக்கு மடக்குன்னு குடிக்க போதோ? அப்படியே தான் இருக்குமா இருக்கும். இல்ல வேற எதுவும் உள்குத்து இருக்கா?
இந்த பஞ்சு கிழவிக்கு கொஞ்சோண்டு குடுக்கணுமே. ஏ பாவி மக்கா, நான் ஒரு போன் பேசிட்டு வரதுக்குள்ள இங்க நீட்டி நிமிர்ந்துட்டாளே, கொரட்ட வேற.
ஏ புஷ்பாக்கா, ஏ புஷ்பாக்கா, உன் மாமியார விரட்டி விரட்டி ஓடுனியா அப்படியா?
ஏடி நான் என்ன அவ்வளவு கொடுமைக்காரி ஏட்டி, சாப்பிடுறதுக்காண்டி கூப்பிட்டேன் பாத்துக்கா. எத்தை வாங்கன்னு தான் சொன்னேன், கையில இருந்து அருவாளை வேற வச்சிருந்த மத்தியா பழத்தை வெட்டதுக்கு. உடனே அதை பார்த்துட்டு அது தேல தெரிச்சு ஓடுது பாத்துக்கோ.
அப்படியா? நானும் அந்த அங்க இருந்து பார்த்த பத்தி எங்க வீட்ல இருந்து நீ அருவாளை கொண்டுட்டு ஓடத பார்த்தன பயந்துட்டேன் பாத்துக்கா. அதனை பார்த்து நீ அப்படி பண்ண மாட்டியே.
ஏட்டி வசந்திய பத்தியடி, நான் வந்த நேரத்துல இருந்து ஒரே உறக்கம் பாத்துக்கா. நானும் இடையில எங்க அக்கா அம்மாவையும் போன் போட்டேனா பேசிட்டே இருந்தேன். அதுக்குள்ள இவ கடந்து ஒரே கொரட்டை விட்டுட்டு கிடக்கா, வீட்டுக்கும் போல.
ஏக்கா, அந்த அண்ணன் கிடந்து அங்க ஒரே யாச்சி, அதை சொல்லுதுதாங்க ஓடி வந்தேன்.
ஏம்பட்டி?
ஏக்கா, போனா போன இடம் வந்தா வந்த இடம் இருந்தா வீட்டுல இருக்க ஆம்பளைக்கு கோவம் வருமா வராதாக்கா? ஒண்ணு இங்க வாரேன்னு சொல்லிட்டாது வரணும், இல்ல போன யாரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணாம இருக்கணும். இவன் நல்லா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிருக்கா. என்கிட்ட வந்து அந்த அண்ணன் கேட்காங்க, ஏம்மா வந்து வசந்திய பாத்தியம்மான்னு. நான் அதுல சொன்னேன், என்ன அவ அப்பயே வந்து புஷ்பாக்க வீட்டுல இருந்தா வந்திருப்பாளான்னு. நானும் வீட்டுக்கு வந்த நேரத்துல இருந்து ஆள் அணக்கத்தை காணலன்னு போன அடிச்சு அடிச்சு பாக்கே, எந்த அன்னைக்கு போனாலும் தெரியல, போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆளே காணல.
அட அநியாயமே, போனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாளா? இவளுக்கு இதான் தேவையா?
அவ அப்படிதான்க்கா, வீட்டுல தூங்குனாலும் சரிதான், யாராவது போனை போட்டு தொந்தரவு பண்ணுவா நினைச்சிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவ போட்டுல தூங்கிடுவா.
ஐயே, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அவ மாப்பிள்ள போன் பட்டாருன்னா என்ன செய்வா?
இப்படிதான்க்கா வீட்டுல ஒரே சண்டை நடக்கும். இவ யாசா அவர் யாசா, ஏ அப்பா, வீட்டுல திருவிழா தான் கழியும். எங்க வீட்டுல இருக்க முடியாதுக்கா சத்தம். அந்த ஜன்னல் அந்த சைடோட இருக்கு பத்தி எங்க வீட்டுல நான் திறந்து போட்டிருப்பேன் பத்தியா காத்துக்காண்டி, அது வழியா சத்தம் கேட்கும் ஓ ஓன்னு. ரெண்டு பேரும் என்னன்னு போட்டேன் நான் எட்டி கூட பார்க்க மாட்டேக்கா. அந்த அண்ணன் பாவம் பாம்போல அங்கே வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவங்க கிடந்து கொரட்டை விட்டுட்டு கிடக்கா. ஏக்கோ எழுப்புக்கோ, பாம்போல தானே தேடுதுல்ல.
ஏ வசந்தி, ஏ வசந்தி.
கொழுப்ப பாருங்க எப்படி எல்லாம் கிடந்து கத்திட்டு கிடக்கான்னு. ஏக்கா கையில வச்சிருக்கீல, அதை வச்சு ஒரு போடு போடுக்கா.
செட்டி நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
சும்மா சொன்னேன்க்கா. கூப்பிடுக்கா, நீ கூப்பிட்டாதான் எந்திரிப்பா. நான் கூப்பிட்டேன்னு வச்சுக்கே என்கிட்ட சண்டைக்கு வருவா.
ஏடி வசந்தி, உனக்கு ஒரு சீப்பு பழம் எடுத்து வச்சிருக்கேன் டி. ஏடி
ஏக்கா பணம் பணமும் வாய பழக்கம். இவ பணம் சொன்னு டக்குன்னு முழிச்சிட்டா பாருங்க.
ஏக்கா என்ன எதுக்கு கூப்பிட்ட? அக்கா, பழத்தை வெட்டி வச்சிட்டியா? ஆமாடி, பழத்தை வெட்டி அப்படியே வச்சாச்சு. எவ்வளவு நேரம் ஆச்சு? உன் மாப்பிள்ள அங்க இருந்து தேடிட்டு கிடக்காரான். நான் வேற எங்க போவேன்? ஏசிட்டு கிடக்காரா? எனக்கு போக்கடை எங்க? உன் வீட்டுக்கு வருவேன், இல்லைன்னா அந்த சிம்மு வீட்டுக்கு போவேன், இல்லைன்னா சின்ன பொண்ணு வீட்டுக்கு போவேன். வேற எங்க போறேன்?
நான் அண்ணன் பாம்போல உட்கார்ந்திருக்காரு. போ, நேரம் ஆகுதா தேடி கிடக்காரு.
ஆமா, அவருக்கு வேலையும் சுவாலியும் இல்ல. இக்க நேரம் வேற ஆயிட்டுக்கா, குழம்பு வேற வைக்கல. எக்க வெறும் சோத்தை மட்டும் தான் வடிச்சு வச்சிருக்கேன். வீட்டுல என்ன குழம்புக்கா வச்ச?
அதானே பார்த்தேன், கேட்கலையேன்னு நினைச்சேன். ஏட்டி ரசம் வச்சு அவியல் வச்சிருக்கேன்.
இக்க ஒரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு தாக்கா ரசமா அவியலும். இன்னைக்கு குழம்பு கூட்டோட போலன்னு வச்சுக்கேன், இந்த மனசு வெறும் சோத்தை என் தலையோட தட்டி அபிஷேகம் பண்ணி போடுவாரு.
சரி இரி தாரேன், எடுத்துட்டு போ.
அக்கா, உன் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும்க்கா, 100 வருஷம் நல்லா இருக்கணும்.